ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் காமாட்சி. நகரத்தின் ஒரு மூலையில் இருந்த நொறுக்கு தீனி கடையில் வழக்கம் போல் வாடிக்கையாளர் கூட்டம் அதிகமாக இருந்தது. மக்கள் வருவதும் போகும்போதும் பெரிய பெரிய கைப்பைகளில் நொறுக்கு தீனிகளை சுமந்து செல்வதுமாய் இருந்தனர். கடைவாசலில் நீண்ட நேரமாக எதுவும் வாங்காமலும் வாய் திறந்து பேசாமலும் கவலையுடன் நின்றிருந்தார் ஒரு மூதாட்டி. உடல் மெலிந்த மாநிற தேகம், நல்ல உயரம், நைந்து போன நூல் சேலை, வெறுமையான நெற்றி, 65 வயதுக்கு மேல் இருக்கும். அவரை பார்த்தாலே யாருக்கும் அனுதாபம் வரும். கையில் வைத்திருந்த மஞ்சள் பையை இறுக்கமாக பற்றியிருந்தார். வியாபாரத்துக்கு இடையில் உங்களுக்கு என்ன வேணும் பாட்டி என்றபடி வாடிக்கையாளர்களிடமிருந்து பணம் பெற்று கொண்டிருந்தார் சந்திரன். மூதாட்டி கூறியது புரியாமல், ஏமா என்ன வேணும் உங்களுக்கு? எது கேட்டாலும் வாயை திறக்கவே மாட்டீங்க, சொல்ல வருவதும் புரியல, இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க என்று அதட்டலாக சொன்னார். எனக்கு ஏதாவது வேலை இருக்குமா ஐயா என தலையை சொரிந்தபடி கேட்டார் மூதாட்டி. என்னம்மா நீங்க வியாபார நேரத்தில் வந்து தொல்லை கொடுக்குறீங்க, வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, முதல்ல கிளம்புமா என சத்தமிட்டார் சந்திரன். எப்படியாவது வேலை கிடைக்கும் என நம்பி வந்த மூதாட்டியின் கண்கள் கலங்கியது. கண்ணீரை முந்தானையால் துடைத்தபடி நின்றிருந்தார். ஏமா சொல்றது புரியல, வியாபாரம் செய்கிற இடத்துல அழுது வடிஞ்சுக்கிட்டு கிளம்புமா என பாட்டியை விரட்டுவதில் குறிக்கோளாக இருந்தார் சந்திரன். முதலாளி போட்ட சத்தம் காதில் கேட்டு கடலை மாவு கலந்து பிசைந்து கொண்டிருந்த கற்பகம் நிமிர்ந்து பார்த்தாள். உடனே முதலாளி சந்திரனிடம் ஏதோ கேட்க வருவது போல நைசாக எழுந்து வந்தாள். அவள் வரவும் மூதாட்டி அங்கிருந்து நகரவும் சரியாக இருந்தது. என்ன சார், யாரோ ஒரு பாட்டி ஏதோ கேட்டுட்டு அழுதுட்டே போறாங்க என்றாள் கற்பகம். வேலை ஏதாவது வேணுமாம். வயசான இந்த கிழவியை வேலைக்கு வச்சுக்கிட்டு யார் அவஸ்தைப்படுறது? உட்கார்ந்தா எழுந்திருக்க முடியாத வயசு, இதில் இவங்களுக்கு என்ன வேலை கொடுக்கறது? அது சரி, உனக்கு என்ன வேணும்? 7 கிலோ கடலை மாவுக்கு உப்பு கொஞ்சம் அதிகம் போட்டுட்டேன், அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்து சரிகட்டி பார்க்கவா? வேலைக்கு சேர்ந்து 8 மாசம் ஆகுது, இன்னமும் எது எதுக்குன்னு என்ன அளவுன்னு தெரியாம இருக்கிற. அரிசி பருப்பு விற்கிற விலையில உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யறது? போப்போ, நீ சொன்னது போலவே கலந்து போடு என்று சலிப்புடன் சொன்னார் சந்திரன். பாட்டியை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் வந்த கற்பகத்துக்கு முதலாளி கொடுத்த பாட்டுதான் மிஞ்சியது. இரவு மணி 7. வேலையாட்கள் வீட்டிற்கு புறப்பட தயாராகும் நேரம். அனைவரும் வரிசையில் நிற்க கைப்பையை சோதித்து முடித்தாள் முதலாளியின் மனைவி. யார் மீதும் எதிலும் கரிசனமோ நம்பிக்கையோ நெருக்கமோ காட்டாத முதலாளி குடும்பம் அது. 10 பேர் செய்ய வேண்டிய வேலைகளை 5 பேரை மட்டுமே வைத்து சமாளித்து அடிமாட்டுக்கு சம்பளம் கொடுத்து வருபவர் சந்திரன். அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் வழக்கமாக செல்லும் அம்மன் கோவிலுக்கு சென்றாள் கற்பகம். கோவில் வாசலில் கடையில் வந்து வேலை கேட்ட மூதாட்டி கவலையுடன் அமர்ந்திருந்தாள். ஆச்சரியம் ஒரு புறம், ஆனந்தம் இன்னொரு புறம். அருகில் அமர்ந்து அவரிடம் பேச்சு கொடுத்தாள் கற்பகம். பெயர் காமாட்சி என்று சொல்லிவிட்டு கடைக்கு வந்து வேலை கேட்ட விபரத்தையும் அதற்கு முதலாளி சொன்ன பதிலையும் சொன்னாள் காமாட்சி. அம்மா, என் முதலாளி கல்லில் நார் உரிக்கும் வகைரா, இந்த வயசு ஆட்களை வேலைக்கு சேர்க்கவே மாட்டார் என ஆரம்பித்து காமாட்சி அம்மாவிடம் பேச துவங்கினாள். காமாட்சியின் பழைய கால வாழ்வும் தற்போதைய நிலையும் கற்பகத்திடம் கூறினார். சற்று நேரம் ஆழ்ந்து சிந்தித்துவிட்டு, சரிம்மா, இப்போ என்ன செய்ய போறீங்க என்றார் கற்பகம்.
இப்படியே கோவில் குளம்னு சுத்திட்டு பிறகு வீட்டுக்கு போவேன். என்னம்மா சொல்றீங்க? வீட்டில் யாரும் தேட மாட்டாங்களா? மெல்லிய சிரிப்புடன், நான் ஒரு வாரம் வீட்டுக்கு போகலைனாலும் யாரும் தேட மாட்டாங்க. கோவில் கோவிலாக ஒரு மாதம் கூட சுற்றுவேன். எங்கே இருக்கேன்னு கேட்க கூட நாதி இல்லை. என்னை ஒரு பாரமாக நினைக்கிறவங்க எப்படி தேடுவாங்க சொல்லு? உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் ஏதாவது வேலை செஞ்சு உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடணும்னு வைராக்கியமாக வாழ்கிறேன். எனக்கு கடவுள் அதுக்கு ஒரு வழிகாட்டினா போதும் என்றார் காமாட்சி. அப்ப என்னோடவே வந்துடுங்களேம்மா என அழைத்தாள் கற்பகம். உனக்கு ஏமா வீண் சிரமம்? உன் வீட்டில் தொந்தரவா நினைக்க போறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கம்மா. என் கணவரும் பிள்ளைகளும் என் பேச்சை ஒருபோதும் தட்ட மாட்டாங்க. என் மீது அவ்வளவு அன்பு நம்பிக்கை. சிறிது நேரம் யோசித்த பாட்டி, சரிம்மா வரேன் என்றார். பாட்டியின் இந்த பதிலுக்காக காத்திருந்தது போல கற்பகத்தின் முகம் சட்டென மலர்ந்தது. அப்போது கற்பகத்தின் கணவர் தேவாவிடமிருந்து மொபைலில் அழைப்பு வந்தது. வழக்கமாக வீட்டுக்கு செல்லும் நேரத்துக்கு வராததால் வந்த அழைப்பு அது. சட்டென பரபரப்பான கற்பகம் பேருந்துக்கு காத்திராமல் ஆட்டோவை ஏற்பாடு செய்து காமாட்சியுடன் வீட்டுக்கு புறப்பட்டாள். வீட்டு வாசலில் ஆட்டோ வந்து நின்றதும் பதறி ஓடி வந்தான் தேவா. வயதான மூதாட்டியுடன் இறங்கியதை பார்த்ததும் ஒன்றும் விளங்கவில்லை. காமாட்சியை கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் அறிமுகம் செய்து வைத்தாள் கற்பகம். அவரது முழு விபரத்தையும் கூறி, கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் தான் பாட்டி இருப்பாங்க என்றாள். தேவாவுக்கு பதட்டம் சற்று குறைந்தது. இரவு உணவு முடித்து அனைவரும் உறங்கப் போயினர். ஏதேதோ சிந்தனையில் கற்பகத்துக்கு அந்த இரவு சரிவர உறக்கமில்லை. மறுநாள் விடிந்தது. வழக்கமாக காலை 5:30 மணிக்கு எழுந்து வேலைக்கு கிளம்பும் கற்பகம் அன்று நிதானமாக எழுந்தாள். சமையலறை தொட்டியில் கிடந்த சமையல் பாத்திரங்களை மெதுவாக கழுவி போட்டு கொண்டிருந்தாள் காமாட்சி. என்னம்மா நீங்க ஏன் இதெல்லாம் செய்கிறீங்க என பதறினாள் கற்பகம். நான் தான் நேற்றே சொன்னேனம்மா, உயிர் உடல்ல இருக்கிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருப்பேன். இது என்ன சாதாரண வேலை தானே? ஆமா, நேரமாகுதே, நீ வேலைக்கு கிளம்பலையா? நான் வேலைக்கு போகலமா என்று சிரித்து கொண்டே சொன்னாள் கற்பகம். தேவாவின் 4 சக்கர சிறிய ரக சரக்கு வாகனமும் சவாரிக்கு செல்லாமல் அன்று வாசலிலேயே நின்றிருந்தது. முதலாளி சந்திரனிடமிருந்து 9:30 மணிக்கு போன் அழைப்பு வந்தது. எனக்கு ஒரு வாரம் லீவு வேணும் சார். என்னம்மா விளையாடுறாரு? இருக்கிறதே 5 பேர், இதை எப்படி ஒரு வாரம் லீவு தர முடியும்? ஏன் என்னாச்சு உனக்கு? எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க கூட இருக்கணும். உன் அம்மாவா? உனக்கு அம்மா இருக்காங்கன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லையே. அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு சார்? ஒரு வாரம் கண்டிப்பாக எனக்கு லீவு வேணும் என்று கராராக சொல்லி இணைப்பை துண்டித்தாள் கற்பகம். இதை கவனித்துக் கொண்டிருந்த காமாட்சி கண்களில் கண்ணீர் வழிந்தது. கற்பகத்தையும் தேவாவையும் அழைத்து நீண்ட நேரம் ஏதோ ஆலோசனை செய்தாள் காமாட்சி. ஒரு வாரம் போனதே தெரியவில்லை. பரபரப்பும் வேலைப்பளுவும் இருந்ததால் முதலாளியிடமிருந்து வந்த தொடர் அழைப்புகளுக்கு பதில் சொல்லாமல் தவிர்த்து வந்தாள் கற்பகம். 4 வாரங்கள் கடந்த நிலையில் திடீரென கற்பகம் வீட்டு வாசலில் சந்திரனின் இருசக்கர வாகனம் வந்து நின்றது. வாசலில் ஒரு பெரிய கண்ணாடி பேழையில் கைமுறுக்குகள், நொறுக்கு தீனிகள் விற்பனைக்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததை பார்த்ததும் அதிர்ந்து போனார் சந்திரன். வியாபாரத்திற்கு கடைகளுக்கு போல தேவாவின் 4 சக்கர சரக்கு வாகனத்தில் நொறுக்கு தீனி பொட்டலங்களை ஏற்றி கொண்டிருந்தாள் கற்பகம்.
வாசலில் மாட்டியிருந்த போர்டை பார்த்த சந்திரனால் வியப்பை அடக்க முடியவில்லை. வீட்டிலேயே புதியதாக நொறுக்கு தீனி நிறுவனம் துவங்கியதற்கான அறிகுறிகள் தெரிந்தன. அன்னபூரணி கைமுறுக்கு கடை என்ற கடையின் பெயரை பார்த்ததும் சந்திரனுக்கு பேரதிர்ச்சி. சட்டென கற்பகத்தை அழைத்து, என்ன கற்பகம் இதெல்லாம்? பெரிய பிரச்சனையாகும். முதல்ல அந்த கடைப்பலகையை கழட்டு என்றார் சந்திரன். ஏன், யார் சார் பிரச்சனை செய்வா? என்ன சொல்றீங்க? நீ கடை தொடங்கியது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏற்கனவே ஊருக்கே நல்லா தெரிந்த ஒரு பிரபலமான கடையின் பெயரை உன் கடைக்கு வச்சிருக்கியே, அதுக்கு காப்புரிமை எல்லாம் இருக்கும், அதுதான் பிரச்சனை என்றார். சத்தம் கேட்டு வெளியே வந்து எட்டி பார்த்தாள் காமாட்சி. இவங்களை எங்கேயோ பார்த்திருக்கேனே என இழுத்தார் சந்திரன். இவங்க தான் இந்த நிறுவனத்தின் முதலாளி அம்மா, பேரு காமாட்சி என்று கற்பகம் சொன்னதும் காமாட்சி உற்று பார்த்தார். ஒரு மாதத்துக்கு முன் உங்களிடம் வேலை கேட்டு வந்த மூதாட்டி தான் இவங்க என்றாள் கற்பகம். ஓ, அவங்களா இது? இவங்க முதலாளியா? என்ன சொல்ற கற்பகம்? சார், அது மட்டுமல்ல, நீங்க சொன்ன அந்த பிரபலமான அன்னபூரணி கைமுறுக்கு நிறுவனமே இவங்களுடையது தான். ஏதோ காலச்சூழலில் தொடர்ந்து நிறுவனம் நடத்த முடியாம போச்சாம். கஷ்டத்துல வேலை கேட்டு தான் உங்ககிட்ட வந்திருக்காங்க. நீங்க விரட்டி விட்டுட்டீங்க என கற்பகம் கூற சந்திரனுக்கு வியர்த்து கொட்டியது. ஐயா, உங்க நிறுவனத்துக்கு ஏதாவது கூடுதலா பொருட்கள் வேணும்னா எங்க கிட்ட சொல்லுங்க, சுவை நல்லாவே இருக்கும் என்ற காமாட்சியின் குரலில் கம்பீரமும் தெளிவும் இருந்தது. வேலை கேட்டு வந்த அன்றைக்கே கிழவிக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுத்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது. அவசர புத்தியால நல்ல தொழில் தெரிஞ்ச மனுஷியை இழந்துட்டேன் என முணுமுணுத்து கொண்டே தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்தார் சந்திரன்.